அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு டுடேஸ் ப்ராப்ளமில் TNPSC யில் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட Aptitude கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு HCF ரிலேட்டடாக ரெண்டு ப்ராப்ளம் பார்க்கலாம் பாருங்கள். Find the largest number which divides thousand two hundred and thirty and thousand nine hundred and twenty six leaving remainder twelve in each case அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி இரநூத்தி முப்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிய எண்களை வகுக்கும்போது மீதி பனிரெண்டை தரக்கூடிய மிகப்பெரிய எண்ணை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ரெண்டு நம்பரையும் வகுக்கிறப்ப நம்மளுக்கு மீதி எவ்வளோ கிடைச்சிருக்குது, பன்னெண்டு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நாம் என்ன பண்ணிடலாம்னா இந்த ஆயிரத்தி இரநூத்தி முப்பதுலேருந்து பன்னெண்டை கழிச்சிட்டோம்னா மீதி இல்லாமல் வகுக்கக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பன்னிரெண்டை கழிச்சிட்டிங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு அப்படின்னு கிடைக்கும். இப்போ நாம் என்ன பண்ணணும், இந்த ரெண்டு நம்பருக்கும் HCF கண்டுபிடிக்கணும். ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, இதுக்கு HCF கண்டுபிடிச்சோன்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். அப்போ HCF நம்ம ரெண்டு மெத்தடில் கண்டுபிடிக்கலாம். இது வந்து யூஸ்வலாக நம்ம எப்பவும் கண்டுபிடிக்கிற இந்த மெத்தட். இங்கே வந்து டூவால் போட்டோம்னா சிக்ஸு ஜீரோ, இங்கே நைன் கிடைக்கும். எகெயின் வந்து அதுக்கடுத்து டூவால் போட முடியாது, த்ரீயால் போடலாம். த்ரீயால் போட்டோன்னா இங்கே டூ டைம்ஸு ஜீரோ, இங்கே த்ரீ டைம்ஸ் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை செவனால் போடலாம். செவனில் போட்டோன்னா seven two are fourteen, balance six, nine sevens are sixty three, so twenty nine. Twenty நைனுக்கு வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி நைன் மட்டும்தான் வரும், ஏன்னா இது வந்து ப்ரைம் நம்பர். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு இதை நம்ம டிவைட் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு டூவால் டிவைட் பண்ணோன்னா nine twos are eighteen, balance one, five twos are ten, balance one வந்து செவன் வரும். இதையே நம்ம த்ரீயால் டிவைட் பண்ணலாம். Three threes are nine, one time three, balance two, nine threes are twenty seven கிடைக்கும். இது லெவன்த் டேபிளில் போட்டிங்க அப்படின்னா eleven twos are twenty two, balance உங்களுக்கு நைன் கிடைக்கும். அப்போ இங்கே நைன், இதுவும் டுவெண்ட்டி நைன் வந்துச்சு. இப்போ இதோட ஸ்டாப் பண்ணிட்டா நம்ம எப்படி போடுவோம், ஒன் டூ ஒன் எயிட்டுக்கு என்னென்ன கிடச்சிருக்கு, two into three into seven into twenty nine. அதே மாதிரி ஒன் நைன் ஒன் ஃபோர் பார்த்தோம்னா two into three into eleven into twenty nine. Twenty nine prime நம்பருங்காட்டி இதோடு நிறுத்திடலாம். இப்போ இந்த ரெண்டுலேயும் காமனாக என்னெல்லாம் இருக்குது, two three and twenty nine காமனாக இருக்குது. அப்போ இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணோன்னா நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும், two into three into twenty nine. அப்போ சிக்ஸ் இன்ட்டு டுவெண்ட்டி நைன், இது சிக்ஸ் இன்ட்டு டுவெண்ட்டினா one twenty, six nines are fifty four, so one seventy four அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டு நம்பரோட HCF என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், ஒன் செவன்ட்டி ஃபோர். இப்போ நம்மளோட ஆன்சர் ஒன் செவன்ட்டி ஃபோர் அப்படின்னு போடலாம். இதுவே நீங்கள் சாய்ஸ்லேருந்து போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பரையும் எது வந்து ரிமைண்டர் இல்லாமல் டிவைட் பண்ணுது அப்படின்னு பாருங்கள்.
Five twenty two six ninety six இந்த ரெண்டுமே இந்த ரெண்டு நம்பரையும் thousand two hundred and eighteen thousand nine hundred and fourteen இந்த ரெண்டையுமே வந்து ரிமைண்டர் இல்லாமல் டிவைட் பண்ணாது. இந்த ரெண்டு தான் டிவைட் பண்ணும். இந்த ரெண்டில் பெருசு எதுன்னு பார்த்துட்டோம்னா ஒன் செவன்ட்டி ஃபோர். இப்போ இதுதான் HCF அப்படின்னு போட்டுடலாம். இதே சம்முக்கு நான் இன்னொரு மெத்தடும் போடுற பாருங்க. Euclid's division lemma அப்படின்னு சொல்லி போடுவோம். அது என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு பெரிய நம்பரை உள்ளே எழுதிக்கணும், thousand nine hundred and fourteen. வெளியில் உங்களுக்கு thousand two hundred and eighteen இப்படி எழுதுவோம். இதை வந்து டிவைட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இது ஒன் டைம் டிவைட் ஆகும். ஒன் டைம் டிவைட் ஆச்சுன்னா உங்களுக்கு பேலன்ஸ் எத்தனை கிடைக்கும்னா சிக்ஸ் நைன்ட்டி சிக்ஸ் கிடைக்கும். இப்போ இந்த சிக்ஸ் நைன்ட்டி சிக்ஸ் தான் நம்மளுக்கு என்னவா இருக்கும்னா டிவைஸரை எடுத்துக்கணும். இதையே நம்ம டிவிடெண்ட்டை எடுத்துக்கணும். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீனை டிவிடெண்ட்டை எடுத்துக்குவோம். அப்போ இதை மறுபடியும் பண்ணோம்னா இதுவும் ஒன் டைம் தான். டூ டைம்ஸ் போட்டோம்னா இதுக்கு விட அதிகமாக போயிடும். ஸோ சிக்ஸ் நைன்ட்டி சிக்ஸ் இங்கே ஒன் டைம் போட்டோம்னா இதுக்கு உங்களுக்கு பேலன்ஸ் என்ன கிடைக்கும்னா ஃபைவ் டுவெண்ட்டி டூ அப்படின்னு கிடைக்கும். இப்போ என்ன பண்ணுவோம், இந்த சிக்ஸ் நைன்ட்டி சிக்ஸை நம்ம டிவிடெண்ட்டாக வச்சுக்கணும். டிவைசராக ஃபைவ் டுவெண்ட்டி டூ அப்படின்னு வச்சுருப்போம். இப்போ இதை வந்து ஒன் டைம் போட்டோம்னா ஃபைவ் டுவெண்ட்டி டூ அப்படின்னு கிடைக்கும். இதுக்கு ரிமைண்டர் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபோர் கிடைக்கும். இப்போ இந்த ஒன் செவன்ட்டி ஃபோரை டிவைசராக வச்சுட்டு டிவிடெண்ட் எது வைப்பீங்க, ஃபைவ் டுவெண்ட்டி டூ அப்படின்னு வச்சுருப்போம். அப்போ இது வந்து பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு த்ரீ டைம்ஸ் போட்டோம் அப்படின்னம்னா ஃபைவ் டுவெண்ட்டி டூ கிடைக்கும். Five twenty two one seventy four into three போட்டோம்னா ஃபைவ் டுவெண்ட்டி டூ கிடைக்கும். அப்போ எந்த டிவைசரில் நம்மளுக்கு போடுறப்ப ஜீரோ கிடைச்சிருக்கு, ஒன் செவன்ட்டி ஃபோர் போடுறப்ப. அப்போ இந்த ரெண்டுக்கான HCF வந்து நம்ம ஒன் செவன்ட்டி ஃபோர் அப்படின்னு போட்டுடலாம். Equal to one seventy four. இந்த எதனால டிவைட் பண்ணுறப்ப நம்மளுக்கு ரிமைண்டர் ஜீரோ கிடச்சிச்சோ அதுதான் வந்து ஹெச்சிஎஃபாக வரும். இது இன்னொரு மெத்தடு. நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான problem. Find H C F of number eighteen, twenty four and thirteen கொடுத்துருக்காங்க. பதினெட்டு, இருபத்தி நாலு மற்றும் முப்பது ஆகிய எண்களின் மீ போ வா காண்க. இப்போ மூணு நாலு ஆன்சர்லேருந்து பார்க்கலாம் பாருங்கள். நாலு சாய்ஸஸ்லேருந்து பார்த்தோம்னா இப்போ மூணுங்கிற நம்பர் வந்து உங்களுக்கு எயிட்டீன், டுவெண்ட்டி ஃபோர், தேர்ட்டி இது மூணையுமே டிவைட் பண்ணும். அதே மாதிரி நாலு அஞ்சு பார்த்தோம்னா டிவைட் ஆகாது. அப்போ இந்த ரெடி ஒமிட் பண்ணிடலாம். ஆறு பார்த்தோம்னா சிக்ஸ் டேபிள்யூ எயிட்டீன் வரும், டுவெண்ட்டி ஃபோர் வரும், தேர்ட்டி வரும். அப்போ இந்த ரெண்டில் மூணு ஆறு இந்த ரெண்டில் எது பெருசு, ஆறு. இதுதான் நம்மளுக்கு HCF அப்படின்னு போட்டுடலாம். இது போட்டும் காட்டுற பாருங்க, எயிட்டீன், டுவெண்ட்டி ஃபோர், தேர்ட்டி. இப்போ ஃபஸ்ட்டு த்ரீ டேபிளில் போட்டிங்கன்னா ஆறு மூணு பதினெட்டு, எட்டு மூணு இருபத்தி நாலு, இங்கே டென் டைம்ஸ் வரும். அதுக்கடுத்தது இது எல்லாமே டூ டேபிளில் போட்டோம்னா three two are six, four two are eight, five two are ten. இப்போ இங்கே த்ரீ ஃபோர் ஃபைவ் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு என்னவா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ். அதாவது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ், காமனாக என் ஒன் மட்டும்தான் இதுக்கு டிவைசராக இருக்கும். அதனால் three into two equal to six. இப்போ நம்மளுடைய மி.பொ.வ HCF என்னென்னா சிக்ஸு அப்படின்னு போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.